Group four தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேட்ஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் எழுபத்தைந்துக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பிரிட்டிஷ் மற்றும் கிழக்கிந்திய கம்பெனியின் கடலாதிக்க வலிமைக்கு சவாலாக இருந்த தமிழர். பிரிட்டிஷ் மற்றும் கிழக்கிந்திய கம்பெனியின் கடலாதிக்க வலிமைக்கு சவாலாக இருந்த தமிழர். ஆன்சர் வ உ சிதம்பரம் பிள்ளை. செகண்ட் கொஷின், வேலு நாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமை ஏற்றவர். வேலு நாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமை ஏற்றவர். ஆன்சர் குயிலி. நெக்ஸ்ட் கொஷின், தொட்டில் குழந்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தொட்டில் குழந்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஷின், அல் ஹிலால் என்னும் வார பத்திரிகையை தொடங்கியவர். அல் ஹிலால் என்னும் வார பத்திரிகையை தொடங்கியவர். Answer Abul Kalam Azad. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர். ஆன்சர் அம்பேத்கர். நெக்ஸ்ட் கொஷின், ஆத்மிய சபாவை தொடங்கியவர். ஆத்மிய சபாவை தொடங்கியவர். ஆன்சர் ராஜாராம் மோகன் ராய். நெக்ஸ்ட் கொஷின், குடுமியான்மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதை குறிப்பிடுகின்றது? குடுமியான்மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதை குறிப்பிடுகின்றது? ஆன்சர் வீணை. நெக்ஸ்ட் கொஷின், யவனப்பிரியா என்ற சொல் எதை குறிக்கின்றது? யவனப்பிரியா என்ற சொல் எதை குறிக்கின்றது? ஆன்சர் மிளகு. நெக்ஸ்ட் கொஷின், தமிழகத்தில் எங்கு காலத்தால் முந்திய நுண்கற்கால நினைவு சின்னங்கள் கிடைத்தன? தமிழகத்தில் எங்கு காலத்தால் முந்திய நுண்கற்கால நினைவு சின்னங்கள் கிடைத்தன? ஆன்சர் தூத்துக்குடி. நெக்ஸ்ட் கொஷின், நடுகல் வழிபாட்டின் ஆறு படிநிலைகள் குறிப்பிடும் நூல் எது? நடுகல் வழிபாட்டின் ஆறு படிநிலைகள் குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கொஷின், அல்விலை பிரமாண இசைவு திட்டு என்பது. அல்விலை பிரமாண இசைவு திட்டு என்பது. ஆன்சர் அடிமை விற்பனை விலை ஆவணம். நெக்ஸ்ட் கொஷின், சங்க காலத்தில் பண்டமாற்று முறை இருந்தது என்பதை எதில் குறிப்பிடப்பட்டுள்ளது? சங்க காலத்தில் பண்டமாற்று முறை இருந்தது என்பதை எதில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் குறுந்தொகை. நெக்ஸ்ட் கொஷின், ஆரம்ப கால பிரம்மதேயங்களை தொண்டை மண்டலத்தில் ஏற்படுத்தியவர். ஆரம்ப கால பிரம்மதேயங்களை தொண்டை மண்டலத்தில் ஏற்படுத்தியவர். ஆன்சர் முதலாம் நந்திவர்மன்.
Next question, T N U H P T N U H P Tamil Nadu urban health care project. Next question, Tamilarasu கழகத்தை தொடங்கியவர். தமிழரசு கழகத்தை தொடங்கியவர். ஆன்சர் ம பொ சிவஞானம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது? தமிழ்நாடு மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலேல்கர் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. கலேல்கர் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மண்டல் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. மண்டல் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம். சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான நிதி மற்றும் வளர்ச்சி நிறுவனம். தேசிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான நிதி மற்றும் வளர்ச்சி நிறுவனம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்குவது. அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்குவது. ஆன்சர் தேர்தல் ஆணையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவர். தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவர். ஆன்சர் முதலமைச்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஹாலோ கார்பன் வகைகளுக்கு வளிமண்டல ஆயுட்காலம் அதிகம்? எந்த ஹாலோ கார்பன் வகைகளுக்கு வளிமண்டல ஆயுட்காலம் அதிகம்? ஆன்சர் குளோரோஃப்ளூரோ கார்பன்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், லென்ஸின் திறனை எதனால் அளக்கலாம்? லென்ஸின் திறனை எதனால் அளக்கலாம்? Answer dioptre. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதல் யூனியன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதல் யூனியன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர். Answer R K Shanmugam Chetty. Next question, Chambal நதி எந்த நதியின் துணை நதியாகும்? சாம்பல் நதி எந்த நதியின் துணை நதியாகும்? ஆன்சர் யமுனா. நெக்ஸ்ட் கொஸ்டின், உதய்பூரின் வடமேற்கே ஆரவல்லி மலைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உதய்பூரின் வடமேற்கே ஆரவல்லி மலைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஜார்கா மலைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனித இனங்களின் பீனோடைப் வகைப்பாடு எதன் அடிப்படையில் பரந்த அளவில் பிரிக்கப்பட்டுள்ளது? மனித இனங்களின் பீனோடைப் வகைப்பாடு எதன் அடிப்படையில் பரந்த அளவில் பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தோலின் நிறம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் இசை கலைஞர். ராகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் இசை கலைஞர். ஆன்சர் மதனகா.
நெக்ஸ்ட் கொஸ்டின், யாரின் கல்தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார்? யாரின் கல்தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார்? ஆன்சர் சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தஞ்சாவூரின் முதல் மராட்டிய அரசன் யார்? தஞ்சாவூரின் முதல் மராட்டிய அரசன் யார்? ஆன்சர் வெங்கோஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய இந்தியாவில் திவான் ஐ அர்ஸ் என்ற சொல் குறிப்பது? மத்திய இந்தியாவில் திவான் ஐ அர்ஸ் என்ற சொல் குறிப்பது? ஆன்சர் இராணுவத்துறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு. பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு. ஆன்சர் நரசிம்மன் குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலத்தை மொழிவாரியாக மறுசீரமைக்க பரிந்துரைத்த குழு. மாநிலத்தை மொழிவாரியாக மறுசீரமைக்க பரிந்துரைத்த குழு. ஆன்சர் ஃபசல் அலி ஆணையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பதினாலாவது நிதிக்குழுவின் தலைவர். பதினாலாவது நிதிக்குழுவின் தலைவர். Answer Y V Reddy. Next question, எந்த அமைப்பானது காரல் மார்க்ஸ் கொள்கையை முழுவதுமாக உள்ளடக்கியது? எந்த அமைப்பானது காரல் மார்க்ஸ் கொள்கையை முழுவதுமாக உள்ளடக்கியது? ஆன்சர் சமதர்ம பொருளாதாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பசுமை புரட்சி உணவு பயிர்கள். பசுமை புரட்சி உணவு பயிர்கள். வெண்மை புரட்சி பால். வெண்மை புரட்சி பால். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீல புரட்சி மீன் உற்பத்தி. நீல புரட்சி மீன் உற்பத்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள். மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் மனிதவள மேம்பாட்டு குறியீடு ரெண்டாயிரத்தி பதினேழின் படி எந்த மாவட்டம் முதலிடம் வகிக்கிறது? தமிழ்நாட்டில் மனிதவள மேம்பாட்டு குறியீடு ரெண்டாயிரத்தி பதினேழின் படி எந்த மாவட்டம் முதலிடம் வகிக்கிறது? Answer Kanyakumari. Next question, விண்மீன்களின் குழுக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விண்மீன்களின் குழுக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் நட்சத்திர கூட்டங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், உயரமான இடங்களில் பொருளின் கொதிநிலை. உயரமான இடங்களின் பொருளின் கொதிநிலை. ஆன்சர் குறையும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிக நீளமான அணை. உலகின் மிக நீளமான அணை. ஆன்சர் ஹிராகுட் அணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓதக்காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஓதக்காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் அலையாத்தி காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம். கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம். ஆன்சர் ஹாசிபூர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியல் அமைப்பு பிரிவு எது? இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியல் அமைப்பு பிரிவு எது? ஆன்சர் ஆர்டிகல் முன்னூற்றி இருபத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லினை உருவாக்கிய நாடு? அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லினை உருவாக்கிய நாடு? Answer America. Next question, Revolt பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு. ரெவோல்ட் பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், லோக் ஆயுக்தா அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு. லோக் ஆயுக்தா அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு. லாஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய இராணுவத்தின் மீது விசாரணை நடைபெற்ற இடம். இந்திய தேசிய இராணுவத்தின் மீது விசாரணை நடைபெற்ற இடம்? Answer Sengottai. Thank you.